அம்மா தான் உன்னை தட்டி வரவழைச்சேன். சிவனை நம்புன, பெருமாளை சுமந்த, தாயை பார்க்கல. உன் மூலியமா அம்மா உலக அறியணும். இது உலகம் பூராவும் தெரியணும்ல. எதையும் பெருசா வாழ்க்கையில நீ எதிர்பார்க்கல. எதையோ ஏதோ நடந்தா சரி அப்படின்னு விட்டுட்ட. உனக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லை. எந்த முடிஞ்ச அளவுக்கு யாருக்காவது ஏதாவது ஒரு பசி பிரச்சனை கோளாறுன்னு சொன்னா உனக்கு துடிக்கும். தாய் வீட்டுக்கு வந்துட்ட, அம்மாவை பார்த்துட்ட, அம்மா முகத்துல முழிச்சுட்ட, உனக்கு இன்னும் என்ன கவலை? உனக்கு யார் ஒருத்தருக்கு ஆசை இல்லையோ அவங்களுக்கு எல்லாமே தேடி வரும்.
இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் மகாலட்சுமி ஜுவல்லர்ஸ், நெசப்பாக்கம், சென்னை செவன்டி எயிட்.
அம்மா தான் உன்னை தட்டி வரவழைச்சேன். உன்னை தட்டி வரவழைச்சது அம்மா தான். சிவனை நம்புன, பெருமாளை சுமந்த, தாயை பார்க்கல, தாயை பார்க்கவா அப்படின்னு உன்னைய அழைச்சது அம்மா தான். உன் மூலியமா அம்மா உலக அறியணும். அறியாத மக்கள், தெரியாத மக்கள், வழி தெரியாத மக்களுக்கு வழித்தடமா இருக்கணும். அதுக்காக தான் உன்னைய சென்னையிலிருந்து அம்மா இன்னைக்கு உன்னைய அழைச்சிருக்கேன். அம்மாவுடைய ஆயுள் காலங்கள் ஆதி காலங்கள்ல இருந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக மங்கி போய் இப்ப இருபத்தைந்து ஆண்டுகளாக மக்களுக்கு பார்வையில நான் விளங்கிக்கிட்டு இருக்கேன். இது உலகம் பூராவும் தெரியணும்ல, எல்லா மக்களும் பலனடையணும். அதுக்காகத்தான் அம்மாவுடைய ஒரு அரசாட்சி. உனக்கு செல்வாக்கு நிறையும். நேற்று வரை உனக்கு ஒரு கணக்கு, இன்னையிலிருந்து உனக்கு ஒரு கணக்கு மாறும். திசைகள் மாறும், புத்திகள் மாறும், செயல்பாடுகள் மாறும், எல்லாமே நிச்சயம் மாறும். எதையும் பெருசா வாழ்க்கையில நீ எதிர்பார்க்கல.
இது வேணும் அது வேணும்னு கேட்கல. அதே சமயத்துல எல்லாமே நிறைஞ்சு நிக்கல, ஒரு சில தேவைகளோடு தான் நிக்கிற. அந்த தேவைகள்லாம் நாளையிலிருந்து உனக்கு பூர்த்தி ஆகும். மனபாரங்கள்லாம் இறங்கும். தேவையானதெல்லாம் தன்னால உனக்கு கிடைக்கும், ஒன்றும் கவலைப்படாது. அதே சமயத்தில் அம்மாவுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் கடமைகள் உனக்கு தலைமையில இருக்கு. தாய் பெத்தவ உனக்கு தலைமாடு காப்பேன். அம்மாவுக்கு செய்ய வேண்டிய சேவைகளையும் நீ உலகத்துக்கு உணர்த்து, உன்னால் முடிஞ்சதை உணர்த்து. ஒரு காலத்துல என்னென்ன நடக்குமோ அதெல்லாம் நடக்கும். வருங்காலங்கள்லாம் என்னுடைய பிள்ளைகள் எங்கெங்கே இருக்காங்களோ, அம்மாவுடைய தொப்புள் கொடி சொந்தங்கள், அம்மா ஆதி ஆத்மா, நீ எல்லாம் ஜீவாத்மா. ஏற்ற இருந்து பிரிஞ்சதுதான் உன்னுடைய ஜீவாத்மா. எல்லாரும் இறுதியிலே அம்மாவே சரணாகதி அடைய போற. எங்கெங்க இருந்தாலும் என்னுடைய திருவடி மலர்ல தான் உன்னுடைய ஆத்மா வந்து பூக்கும் இறுதியாக. அந்த கட்டத்திற்காக உலகமே காத்திருக்கு. அதுக்கு இடையில நடக்கிறதா நாடகம். அந்த நாடகத்திலே நீ நடித்துக் கொண்டிருக்கிறாய். விரைவில் உன்னுடைய ஆத்மா அம்மா வந்து சேரும். எல்லா மக்களும் அம்மா பார்த்து பிடிக்கக்கூடிய காலம் வந்துருச்சு. அதனால விரைவில் எல்லாரும் என்னுடைய பிள்ளைகள் அம்மா அம்மா அம்மான்னு மனக்குமுறலோட ஆத்மாவோட ஆத்மார்த்தமா அம்மாவை தேடக்கூடிய அத்துணை ஆத்மாக்களுக்கும் அம்மாவினுடைய ஒரு அழைப்பு என்னுடைய கோட்டை வாயில் எப்போ திறந்து இருக்கும். பரம்பரை மக்கள், வழி தெரியாத மக்கள், கண்ணிரும்பும் குருடாய் வாழும் மக்கள், வைத்த வலிக்கு மருந்தில்லா மக்களுக்கு அம்மா அரு மருந்தாக இருந்து எல்லாத்துக்கும் அரசாட்சி பண்றேன். எல்லாரும் அம்மா தேடி வர பக்தர்களுக்கு அவர்கள் அனைவருடைய இல்லமும் உள்ளமும் நிறைஞ்சு நிற்கும். ஆத்மாவுக்கு நற்கதி கிடைக்கும். ஊழ்வினை எல்லாம் நான் அகற்றுவேன். என்னென்ன சாப வினைகள் பாப வினைகளோட இந்த பூமிக்கு நீ வந்தியோ அத்தனை கிரக கோளாறுகளும் பிரச்சனைகளும் மன நிறைவு அடைந்து ஆத்மா சாந்தி பெற்று அம்மா மண்ணை ஒரு தடவை மிதிச்சு பார். ஒரு தடவை அம்மா மண்ணை மிதிச்சுட்டே அப்படின்னா உன் ஆத்மாவில் இருக்கக்கூடிய அழுக்குகள் அத்தனையும் நான் போக்குவேன். அத்தனையும் போக்கி உன் கையில மடி நிறைஞ்சு கொடுப்பேன். இது தாய் வீடு. எல்லா பிள்ளைகளும் என்கிட்ட சாதி மத பேதமெல்லாம் வரணும். அவங்களுக்கு தாய் வீடா விளங்கும். அவர்கள் வரும்பொழுது வெறுங்கையோடு வந்தாலும் அது மடி நிறைஞ்சு அவங்களை அனுப்ப வேண்டியது அம்மாவுடைய கடமை. ஒரு தாய் எதை குடிக்கிறோனோ அதெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு அனுப்புவேன். நீ என் மண்ணை மிதிச்ச உடனேயே தெரியும் என்ன காரணம், என்ன பிரச்சனை, என்ன கோளாறு, எதற்காக அம்மாவை நாடி நீ வந்திருக்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் உன்னை அறிஞ்சு தெரிஞ்சு உனக்கு என்னைய புரிய வச்சு என்னுடைய அருளை உனக்கு வாரி வாரி வழங்கி மடி நிறைஞ்சு நிற்ப, செல்வாக்கு பெருகும். உன்னுடைய பாரம்பரியம் பரம்பரை சந்ததி வரைக்கும் அம்மா பொறுப்பெடுத்து உன் பரம்பரை காப்பேன். அதான் இந்த உலகத்தில் நடக்க போற விஷயம். விரைவில் நடக்கும். கொடான கொடி மக்களுக்கு அம்மா இங்கே இருக்கிறேங்கிறத உன் வாயில் மூலம் நான் தெரிவித்துக்கிறப்பா. எல்லா மக்களுக்கும் அறிவி உன் பரம்பரை காத்து நிற்பேன், உன் சந்ததியினம் காத்து நிற்பேன். எல்லாருக்கும் ஒரு தெளிவான ஒரு பாதை பிறக்கும். யாரும் ஏவல் பில்லி சூனியம் மாந்திரங்களை நம்பி எதிலையும் போய் இறங்காத. அம்மாவை நம்பு, உன் குலசாமியை நம்பு, உன் முன்னோர்களை கூப்பிடு.
உனக்கு ஏதாவது மனக்குறை இருந்தால் அம்மாங்கிற ஒரு மூணு எழுத்த உயிர் மூச்சா வச்சுக்கோ. நமக்குன்னு ஒரு தாய் இருக்கிறார். குமரக்குடியிலே குடிகொண்டு ஆதிகோடி பீடத்தை அமைச்சு அரசாட்சி செய்கிற தாய் என்னை காப்பான்னு அந்த அம்மாங்கிற ஒரு மூணு எழுத்த நினை. உன் குலசாமியை தலைமையில கொண்டு வா, உன் முன்னோர்களை நினைச்சு உட்கார். இது மூணு உனக்கு அருமருந்தா இருந்து அந்த நேரத்துல உனக்கு கொடுக்க வேண்டிய விடைகளை கொடுக்கும். உன்னால சமாளிக்க முடியல, உன்னைய வந்து ஏதோ ஆட்படுத்துது அமுக்குது அப்படின்னா ஒரு ஏழு பச்சளையும் ஏழு மிளகை எடுத்து மெல்லு. அந்த ஏழு பச்சளையும் ஏழு மிளகும் உன்கிட்ட இருக்கக்கூடிய நோய்களை பிரச்சனைகளை அமுக்கக்கூடிய சூரிய கோளாறுகளை வெளியேற்றும். அதுவே உனக்கு மருந்து அமையும். அதை நீ பயன்படுத்திக்கிட்டு வா. செல்வாக்கு பெருகி நிற்கும், குறை ஒன்றும் வராது. தொழில்துறை எல்லாருக்கும் வெற்றி கிடைக்கும். அடுத்தடுத்து அம்மாவை உலக மக்கள்லாம் சந்திப்பாங்க. நீ ஆரம்பத்தில் உனக்கு வந்து எந்த விதமான பிடித்தமும் இல்லை. வாழ்க்கையை பற்றியே நீ நினைக்கல, யோசிக்கலை. எதையுமே நீ வந்து மனசுக்குள்ளே இது வேணும் அது வேணும் அப்படி வேணும் இப்படி வேணும்னு நீ வந்து எதையும் நினச்சி ஓடலை. எதையோ ஏதோ நடந்தால் சரி அப்படின்னு விட்டுட்ட. இப்போதைக்கு ஒரு சில இடங்கள் உனக்கு உதைக்குது. முன்ன போனால் பின்ன, பின்ன போனால் முன்ன, ஒரு சில இடங்கள் உதைக்குது. உதைக்கும் போது தான் யோசிக்கிற, ஆகா இதை நம்ம அப்போயே சுதாரிக்காம விட்டுட்டோமே அப்படின்னு யோசிச்சு பார்க்குற. ஆனால் மனைவி மக்கள் நல்லா ராசிப்பா உனக்கு. மனைவி மக்களுடைய ராசி வந்து உனக்கு இருக்க இருக்க நன்மை தரும், இருக்க இருக்க விருத்தியவும் தரும், குல விருத்தியை தரும், தொழில் விருத்தியை தரும். என்ன ஒன்றும் பயப்பட தேவை கிடையாது. நிறைய விஷயங்கள் வந்து உனக்கு ஆரம்பத்திலேயே நீ என்ன செஞ்சுட்டேன்னாக்கா ஒரு பிடித்தமான ஒரு விஷயங்களை சொத்து சேர்க்கணும், சுகம் சேர்க்கணும், காசு பணம் வேணுமேனு ஓடலை, நீ விட்டுட்ட. ஆனால் இப்போதைக்கு அருளை தேடி ஓடிக்கிட்டு இருக்க. அது பூரா பொருளாக மாறும். அருளை தேடி ஓடுற அது பூரா பொருளாக மாறும், வேற ஒன்றும் இல்லை. உனக்கு உதவி செய்கிறதுக்கு யாருமே இல்லை, எந்த வழியிலையும் இல்லை, ரெண்டு பக்கமும் இல்லை. உன் பிறந்த பக்கமும் இல்லை, போன பக்கமும் இல்லை. நீனா கையை ஊண்டி காரணம் விழுந்தாலும் நீ தான், எந்திரிச்சாலும் நீ தான். அந்த மாதிரி தான் ஓடுது உன்னுடைய வாழ்க்கை. என்ன முடிஞ்ச அளவுக்கு யாருக்காவது ஏதாவது ஒரு பசி பிரச்சனை கோளாறுன்னு சொன்னால் உனக்கு துடிக்கும். ஐயோ பாவம் கஷ்டப்படுறாங்களே, என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு சொல்லி உன் மனச்சாட்சி உனக்கு வேதனை செய்யும். ஆனால் பொருளாதாரமாக கொடுத்து உதவுறது அளவுக்கு நீ இல்லை. அதே சூழ்நிலையில் அதையும் நான் கொடுத்து அதுக்கான பாதையை நான் பார்த்து தருவேன், வழிபிறக்கி தாரேன், ஒன்றும் பயப்படாத. உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனி. குடும்ப மக்களை பற்றி அவங்கள பற்றி ஒன்றும் இல்லை. நீ கூழை கொடுத்தாலும் குடிப்பாங்க, பிரியாணியை கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க, என்ன கொடுத்தாலும் ஏற்றுக்கக்கூடிய ஒரு குடும்பம் தான். என்ன குடும்ப வளர்ச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்கு. நீ தேடின அருளெல்லாம் பொருளாக மாறப்போகுது, ஒன்றும் பயப்பட வேண்டாம். கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் பொறுமையாக ஏறு. இது என்ன புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி தை மாதம் இருபத்தஞ்சாம் தேதிக்கு பிறகு ஒரு சில புது புதான விஷயங்கள் உன்னை நோக்கி வரும். அதை வச்சு நீ மேம்பாடு எந்திரிச்சு போவ, அதில் உனக்கு வழி பிறக்கும். எதையும் பற்றி கவலைப்படாத. தாய் வீட்டுக்கு வந்துட்டா, அம்மாவை பார்த்துட்ட, அம்மா முகத்தில் முழிச்சிட்ட, உனக்கு இன்னும் என்ன கவலை? உனக்கு என்னென்ன தேவையோ உன் பசிச்ச முகம் பார்த்து உனக்கு பசியாத்துறதுக்கு நான் இருக்கேன்ல, தரவே இல்லை, எல்லாமே கொடுப்பேன். பயம் இல்லாமல் இரு. நீ உனக்கு அமைதியான செயல்பாடுகளை நீ செஞ்சுக்கிட்டே வா. உன்னால் முடிஞ்ச சேவைகளை தொண்டுகளை தொடர்ந்து செய்யு.
என்ன, யார் ஒருத்தருக்கு ஆசை இல்லையோ அவங்களுக்கு எல்லாமே தேடி வரும். என்ன, இப்போதைக்கு தேவைகள் உனக்கு அதிகமாக இருக்குது. இதுக்கு என்ன செய்ய போகிறோம், அதுக்கு என்ன செய்ய போகிறோம்ங்கிற தேவைகள் இருக்குது. அந்த தேவைகளை பூர்த்தி நான் பண்ணுவேன். பயம் இல்லாமல் இரு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்து, மாறி வரும்.